நல்லதே நடக்கட்டும். நாம் செய்யும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு காரியத்திற்கும் முதலில் செயலை தொடங்கும் போது பிள்ளையார் சுழி போட்டுதானே நாம் தொடங்குவோம். அந்த செயல் நிச்சயமாகவே வெற்றியில் முடியும். அப்படி விநாயகனின் அருளை மேலும் பெறுவதற்கு நீங்கள் சதுர்த்தி விரதம் இருக்க வேண்டும். விநாயகருக்கு விரதம் இருந்தால் கோடி நன்மைகள் நமக்கு கிடைக்கும். விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வசதி உள்ளவர்கள் ஏழு தேங்காய் மாலைகளை சாத்தி வழிபடுங்கள். உங்கள் உடல் நலம், நீண்ட ஆயுள் கிடைக்கும். உங்கள் உடல் நலம் இடம் கொடுத்தால் நூத்தி எட்டு முறை விநாயகரை வலம் வர வேண்டும் என்று ஆன்மீகவாதிகள் தெரிவித்திருக்கின்றனர். விநாயகருக்கு உகந்த சங்கடகர சதுர்த்தி சதுர்த்தி ஒவ்வொரு மாதமும் பக்தர்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வரும் சதுர்த்தி மிகவுமே விசேஷமானது. விநாயகரை வழிபட்டால் கோடி நன்மைகள் கிடைக்கும் என ஆன்மீகவாதிகள் அல்ல, எல்லோருக்குமே தெரியும். கடன் தொல்லை தீரவும், முன்னோர்கள் சாபம் நீங்கவும், திருமண தடை ஆகியவை எல்லாம் நீங்கவும் சதுர்த்தி தினத்தில் விநாயகரை வணங்கினால் அகலும் என்பது உண்மையே உண்மை. சங்கடங்கள் தீர்ந்து சகல நலன்களும் தரும் சங்கடகர சதுர்த்தி விரதம். நாம் இந்த வாரம் சதுர்த்தி விரதம் நாம் நிச்சயம் மேற்கொண்டால் உங்களுடைய வாழ்வில் பல பல அற்புதங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கும். ஆடி மாத சதுர்த்தி பக்தர்களின் நம்பிக்கையாகவே இந்த சதுர்த்தி தினம் இருக்கிறது. சங்கடங்களை தீர்க்கும் ஒரே கடவுள் விநாயகப் பெருமான். அவருக்கு பிள்ளையார் சுழி போட்டு உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் தொடங்கி பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் பல மடங்காக நிறைவேறியே தீரும். இந்த நாளில் நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்ய உங்கள் கடன் சுமை நீங்கும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும். வணங்குவதற்கு எளியவராகவும் வாழ்வில் எல்லா வளங்களை தருபவராகவும் இருப்பவர் விநாயகப் பெருமான். அவரை எண்ணி வணங்கும் எல்லா நேரமும் விசேஷமானவைதான். எனினும் சதுர்த்தி நாளில் மேற்கொள்ளப்படும் சங்கடகர சதுர்த்தி விரதம் கணபதிக்கு ஏற்ற உருவமான அதற்காகவே வடிவமைக்கப்பட்ட அருமையான விரதம். இந்த மேற்கொண்டு கணபதியை பூஜிக்கும் பக்தர்களுக்கு எந்த குறையுமே இருப்பதில்லை என்றே சொல்லலாம். சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய இந்த சதுர்த்தி நாளில் விரதம் இருந்தால் வேண்டியது மட்டுமல்ல, நமக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை வரங்களும் நமக்கு கிடைத்துவிடும். அமாவாசைக்கு பிறகு ஐந்தாம் நாள் வரும் சதுர்த்தி. இந்த சதுர்த்தி தினம் என்பது துன்பம் அகல நமக்காக உருவாக்கப்பட்ட சதுர்த்தி. அந்த நம்முடைய துன்பங்களை நீக்கும் அழிக்கும் ஒரே கடவுள் விநாயக பெருமான். அவற்றுக்கு நாம் விரதம் இருந்து இந்த சதுர்த்தி விரதத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். சதுர்த்தி திதியே மாத சங்கடகர சதுர்த்தி எனப்படுகிறது. ஆண்டின் ஆவணி மற்றும் மாசி மாத காலத்தில் பௌர்ணமிக்கு அடுத்து வரும் சதுர்த்தியே மகா சங்கடகர சதுர்த்தியாகும். இந்த சிறப்பான விரதத்தை அனுஷ்டித்தே அங்காரகன் என்ற செவ்வாய் நவ கிரகங்களில் ஒரு கிரகமாக பதவியை அடைந்தார். கிருஷ்ணர், புருகண்டி முனிவர் ஆகியோர் சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகன் அருளை பெற்றனர். சிவனை பிரிந்த சக்தி இந்த விரதத்தை மேற்கொண்டுதான் சிவனை அடைந்தார் என்றும் கூறப்படுகிறது.
கிருதவீரியன் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் மேற்கொண்டுதான் கார்த்தவீரியன் என்ற மகனை பெற்றான். பாண்டவர்கள் கூட இந்த விரதம் இருந்தே வெற்றி பெற்றனர் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. எண்ணியது யாவற்றையும் அளிக்கும் இந்த சதுர்த்தி தினம் எளிமையான விரதம்தான். எல்லோரும் கடைபிடிக்கக்கூடிய எளிமையான விரதம்தான். இந்த சங்கடகர சதுர்த்தி சாதாரண சதுர்த்தி என எல்லாமே இரு வகையாகப்படும். அப்படி எல்லாத்தையும் நாம் பிரித்து பார்க்காமல் சதுர்த்தி விரதம் இருக்க வேண்டும். அப்படி சதுர்த்தி விரதம் இருக்கும்போது அதிகாலையில் எழுந்து வீட்டில் உள்ள விநாயகரை முதலில் தரிசித்து விட வேண்டும். பின்னர் குளித்து முடித்து விநாயகருக்கு விளக்கேற்றி அருகம்புல் அல்லது கிடைத்த மலர்களை வைத்து பூஜிக்கலாம். தூப தீப நைவேத்தியம் செய்வது மிகவும் சிறப்பானது. அன்று முழுவதும், அதாவது மாலை வாரை உபவாசம் இருப்பது நல்லது. மாலை வேளையில் அருகிலுள்ள கணபதி கோவிலுக்கு சென்று சங்கடகர சதுர்த்தி பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். வசதி இருந்தால் அபிஷேகம் அர்ச்சனை செய்யலாம், பிரசாதமும் அளிக்கலாம். வழிபட்டு வீடு திரும்பும் போது அந்த நாளை சந்திரனை தரிசித்து விட வேண்டும். அதன் பிறகு உணவு முடிந்து விரதத்தை பூர்த்தி செய்யலாம். முடியாதவர்கள் பால், பழங்கள் போன்றவற்றை உட்கொள்ளலாம். தேய்பிறை செவ்வாய்க்கிழமை அன்று வரும் சதுர்த்தி திதியில் துவங்கி ஓராண்டு முழுமையாக இந்த விரதம் இருந்தால் எண்ணியது எண்ணியவாறே நடக்கும். எல்லா காரியமும் தடையின்றி நடக்கும். இந்த விரதத்தால் தீராத நோய் தீரும், நிலையான இன்பம் கிட்டும், கல்வி அறிவு கிடைக்கும், புத்தி கூர்மை மேற்படும், காரியங்களில் எல்லாமே வெற்றி கிடைக்கும், நீண்ட ஆயுள் கிடைக்கும், நிலையான ஆரோக்கியம் பெறும், நல் மக்கட்பேறு கிடைக்கும், பெருமைக்குரிய உரிய புகழ் என எல்லா நன்மைகளையும் அடைய முடியும். சனி தோஷத்திற்கு ஆட்பட்டு கஷ்டம் அனுபவிக்கிறவர்கள் இந்த விரதத்திற்கு ஒரு நல்ல முடிவு என்றே சொல்லலாம். தன்னை கிண்டல் செய்த சந்திரனின் ஆணவத்தை கண்டித்து சாபமிட்டார் விநாயகப் பெருமான். ஆணவம் ஒளிந்த சந்திரன் இந்த சதுர்த்தி நாளில்தான் அனுகிரகம் பெற்றான். எனவே இந்த நாளில் கணபதியை தரிசித்துவிட்டு சந்திரனை காணலாம் என்று சொல்லப்படுகிறது. வாழ்வின் எல்லா நலன்களையும் அளிக்கும் சங்கடகர சதுர்த்தி விரதத்தின் மகிமையை உணர்ந்து நாமும் வளம் பெறுவோம், விநாயகரின் அருளை பெறுவோம். விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி ஏழு தேங்காய் மாலைகளை சாத்தி நூத்தி எட்டு முறை விநாயகரை வலம் வர வேண்டும். நீ சிறப்பாக வாழ்வதற்கு அந்த வெற்றி விநாயகனின் ஆசி உங்களுக்கு எப்பொழுதும் கூடவே இருக்கும். நல்லதே நடக்கும் உங்களுக்கு. அந்த விநாயகனின் ஆசியோடு நீங்கள் நன்றாகவே இருப்பீர்கள்.